விஷ்ணு, என்ன லஞ்ச் இன்னைக்கு?
சாம்பார்.
சாம்பார். வெள்ளிக்கிழமை சாம்பார். காய் பீன்ஸு, கேரட்டு பொரியல். சொல்லுங்கள் நீங்கப்பா.
ரசம் சோறு மேம்.
ரசம் சோறுக்கு beetroot. Very good, very good. சாப்பிடுங்க.
மேம்
நீங்கள் என்ன சாப்பாடு வெற்றி?
மேம் பழப்பழம் காய் இருக்குல்ல மேம், அந்த சோறு.
ஆ, அதை பலா பிஞ்சுன்னு சொன்னையா, அந்த குழம்பு. சரி சரி. நீங்கப்பா?
ஸ்கூல் சாப்பாடு.
ஸ்கூல் சாப்பாடு. எங்கங்க?
எக்கு தரல மேம். கொஞ்சமாக சோறு குடிக்கிறாங்களே மேம், அதனால எக்கு வைக்கல மேம்.
ஏன், நீ தான் பிளேட்டில் தானே வாங்குற, வாங்க வேண்டியதானே?
எக்கு தரல.
நீப்பா?
ம்.
புளிச்சோரா? புளி சாதம், பொட்டேட்டோ. Very good. நீங்கப்பா?
மேம் மேம் வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் பொரியல், குழம்பு. வெறும் சோறு சாப்பிட்றியா?
மேம் இதை போட்டு.
இதையே போட்டு சாப்பிட்டுக்குவ. சரி சரி சரி. அமிர்தா?
மேம் உருளைக்கிழங்கு வெள்ளைப்பூண்டு குழம்பு மேம்.
வெள்ளைப்பூடு குழம்பு. டிஃப்ரென்ஸ் தெரியுதா? என்ன அது சொல்லுங்க பாப்போம்.
ஆயில்.
ஆயில் தெரிஞ்சா சரி. நீங்கப்பா?
சாம்பாரும் கீரை மேம்.
என்னப்பா?
மேம் சாம்பாரும் கீரையும் மேம்.
சாம்பார் கீரை. Very good. Kausalya?
Ma'am sambar ma'am.
Sambar. காய் கொண்டு வரல ஏன்? நீங்கள் தன்சிக்காமா?
சாம்பார் பரோட்டா மேம்.
ஓ, இன்னைக்கு நான் பரோட்டாவா?
எஸ்.
அதான் அம்மா சூடாக கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்களா? நீங்கப்பா? ஓ, நீங்கள் கம்மங்கூழா? Very good, very good. ஒயிட்டாக இதுக்கு தொட்டுக்க எதுவும் கொண்டு வரலையா? நல்லா வெங்காயம் பச்சை மிளகா வதக்கி சாப்பிட்லாம்.
அம்மா வச்சு விடு, அம்மா வச்சு விடுறேன்னு வச்சு.
வத்தல், சீனி அவரைக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ஓகே, பர்த்டே பேபி, நீங்கள் என்ன லஞ்சு? நீங்கள் காலிஃப்ளவர் ஃப்ரை, எக்கு.
காலிஃப்ளவர் முட்டை பிரியாணி முட்டை பிரியாணி மேம்.
ஓ, எக்கு பிரியாணியா? தயிர் பச்சடி. Very good. நீங்கள் பூஜாமா?
ரசம் ரசம்.
லெமனா? ரசம் சாதம். ஓகே, அப்பளம். வெரி குட், சாப்பிடுங்கப்பா.